வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் மவுண்ட் வாசெக்டோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம சிங்மிங்குக்கும் அதுக்கப்புறம் அந்த மிச்ச குரூப் இருந்தாங்கல்ல, சோ அவங்களுக்கும் சண்டை வர ஆரம்பிச்சிருக்கும். அதுல நம்ம சிங்மிங்கு ஃபர்ஸ்ட் போனோடனே அந்த ஹெவன்லி ஸ்வாடோட தலையை வெட்டிடுவான். அந்த ஹெவன்லி ஸ்வாடை வெட்டினதை பார்த்த உடனே மத்தவனுங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து சண்டை போடணும், இல்லைன்னா நம்ம சிங்மிங்க தோக்கடிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துருவானுங்க. இவனுங்களும் சண்டை போட ஆரம்பிப்பாங்க. ஆனா நம்ம பேட்சனும் மத்தவங்களும் உள்ள வந்ததுனால இவனுங்க எல்லாரும் தனித்தனியா சண்டை போட வேண்டிய நிலைமை வரும். இப்படி எல்லா சண்டையும் போயிட்டு இருக்கும்போது நம்ம சிங்மிங் அங்க இருக்கிற ஒருத்தனை பாப்பான். அவன் யாரு கூடயும் சண்டை போடாம நம்ம சிங்மிங் மேலேயே அவனோட மொத்த போக்கஸையும் வச்சிருப்பான். ஜோ மியூங்சான். இந்த ஜோ மியூங்சான் கூடவா நம்ம சிங்மிங் சண்டை போடுவான். இவங்க ரெண்டு பேருக்குமான சண்டை கொஞ்ச கொஞ்ச நேரம் போகும். அதுல நம்ம சிங்மிங் தன்னோட ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணாதான் இவனை தோக்கடிக்க முடியும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட ஸ்ட்ரென்த்தை ஃபைனலா யூஸ் பண்ணி அந்த ஒரே attack 7 plum blossom sword plum blossom rush அப்படின்ற அந்த ஒரு சிங்கிள் அட்டாக்கை வச்சு அவன் கதையே முடிச்சிருவான். அத்தோட இந்த ஜோ மியூங்சான் தோக்கடிச்சானா அத்தோட எல்லாருக்குமே பயம் வந்துரும். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இப்ப அந்த சவுப்பு என்ன யோசிச்சுக்கிட்டு இருப்பானா, இதெல்லாம் எப்படி இப்படி மாறுனுச்சு, எங்களோட பிளானு கண்டிப்பா ஒரு நல்ல பிளான் தான், நாங்க யோசிச்சது எல்லாமே இதுக்கு மேல காம்படிட்டர்ஸ முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிட்டு மிச்சம் இருக்கிறவங்கள நாங்க தோக்கடிச்சிட்டா அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறவங்க எங்க கூட வந்துருவாங்க. சோ எல்லாரையும் ஒன்னா சேர்த்து அந்த உடாங் செக்டை எதிர்த்து எப்படியாவது அந்த ஆரிஜின் எனர்ஜி பிள்ளையோ இல்ல அந்த டிவைன் வெப்பன்ஸையோ அடைஞ்சிடலாம். இதுதான் இவனுங்களோட பிளானே. ஆனா இப்ப இவனுங்களோட பிளானுல இப்ப இவ்ளோ பெரிய ஒரு ஓட்டை விழுந்திருக்கு. இவனுங்க உருவாக்குன குரூப் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான குரூப்பா இருந்துச்சு. அதுல இவனும் வேற இருந்தா இந்த சோப்பு. இவ்ளோ ஸ்ட்ராங்கான குரூப் இவ்ளோ பெர்ஃபெக்டான ஒரு பிளானோட இருக்கும்போது இது எல்லாத்தையும் பெருசா மாத்துனது இந்த மவுண்ட் வா செக்ட்னு ஒன்னே ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான். இவனுங்க வந்ததுக்கு அப்புறம் மொத்த பிளானுமே எங்கெங்கேயோ அப்படியே போக ஆரம்பிச்சிருச்சு. இப்ப சுத்தி நடக்கிற எல்லா சண்டையும் பார்ப்பான். எல்லா சண்டையுமே ஓரளவு மவுண்ட் வா செக்ட் டிசிபிள்ஸ் ஜெயிக்கிற மாதிரியே இருக்கும். இதை பார்த்த உடனே அவன் யோசிப்பான், இவனுங்க கிட்ட இருக்கிறது ஏதோ ஒண்ணு வித்தியாசமா இருக்கு, இவனுங்க எங்களை மாதிரி இல்ல, இவனுங்க எங்களை விட வீக்கா இருக்கானுங்க, ஆனா வேற ஒண்ணு இவங்க கிட்ட ஸ்ட்ராங்கா இருக்கு. அது ஒருத்த இன்னொருத்த மேல வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கைய நான் இதுவரைக்கும் எந்த செக்டர்லயுமே பார்த்ததில்ல. இவனுங்க எல்லாரும் அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கானுங்க. அந்த காரணத்தினாலேயே இன்னொருத்தனுக்காகவே இவனுங்க எல்லாரும் இவ்வளவு தூரம் சண்டை போடுறானுங்க. இதை எங்களால இது பண்ணவே முடியாது, இந்த ஃபைட்டை நாங்க ஜெயிக்கிற ஃபைட்டே கிடையாது, இந்த ஃபைட்டை எங்களால என்னைக்கும் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த சோப்பு இங்க இருந்து தப்பிச்சு போகணும்னு முடிவு பண்ணுவான். ஏன் அப்படின்னா இப்ப இந்த ஸ்வாட் கிரேவியார்ட்ல மொத்தம் 3 குரூப் இருக்கு. ஃபர்ஸ்ட் முத முதல்ல உள்ள போனா உடாங் செக்ட், ரெண்டாவது உடாங் செக்டை துரத்திக்கிட்டு போனா ஃபர்ஸ்ட், அடுத்து ரெண்டாவது குரூப், அடுத்து இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி மிச்சம் இருக்கிற ஒரு குரூப், அவனுங்க தான் இப்ப இங்க இருக்கானுங்க. சோ இப்ப இங்க இருக்கிற குரூப் தான் மூணாவது குரூப். இப்ப ஒருவேளை இந்த சோப்பு இங்க இருந்து ஓட ஆரம்பிச்சு அந்த உடாங் செக்டை துரத்திட்டு போனானுங்களோ ஒரு குரூப், அவனுங்க கூட போய் சேர்ந்துக்கிட்டானா எப்படியாவது இங்க இருக்கிறது எல்லாத்தையும் தப்பிச்சிடலாம், இங்க இருக்கிறவனுங்க எல்லாரையும் தோக்கடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பான். ஏன்னா கொஞ்சம் முன்னாடியே போயிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமா நம்ம ஸ்விம்மிங் பக்கம் பாப்பான்.
பார்த்தா நம்ம சிங்மிங் இவனே தான் பாத்துக்கிட்டு இருப்பான். அதை பார்த்த உடனே அவனோட கண்ணை பார்த்த உடனே அந்த சோப்புக்கு ஒரு பயம் வரும். இங்க இருந்து நான் ஓடியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓட ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த சோப்பு யோசிப்பான், ஸ்ட்ராங்கா இருந்தாதான் சர்வைவ் ஆக முடியும்னு அவசியம் கிடையாது. சர்வைவ் ஆனா மட்டும்தான் நம்மளால ஸ்ட்ராங்காவே மாற முடியும். நமக்கு முன்னாடி இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. கண்டிப்பா நான் எப்படியாவது வேகமா போயிட்டு அவங்க கூட சேர்ந்துட்டேன்னா இது எல்லாத்தையும் மாத்திரலாம். ஒருவேளை உடாங் செட்டுக்கும் அந்த அவங்கள துரத்திட்டு போனாங்களே ஒரு குரூப், அவங்களுக்கும் இன்னும் சண்டை வராம இருந்துச்சுன்னா நான் அந்த இன்னொரு குரூப்போட சேர்ந்து இந்த மொத்த ஆட்டத்தையுமே மாத்திரலாம், கண்டிப்பா என்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதே அவன் முன்னாடி ஒரு மூஞ்சி வந்து நிக்கும். வேற யாரும் கிடையாது, நம்ம சிங்மிங்கு. கோலை அப்படின்னு சொல்லிட்டு அவன் மூஞ்சிலே உதப்பான். அப்படியே போய் விழுந்துருவான். அவன் விழுகும் போதே அவன் யோசிப்பான், இவன் எப்படி இவ்ளோ ஃபாஸ்டா வந்தா, அங்கிருந்து இவ்ளோ சீக்கிரமா வா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவனும் மயக்கம் போட்டு விழுந்துருவான். இப்போ ஓரளவுக்கு எல்லா ஃபைட்டுமே முடிஞ்சிரும். எல்லா ஃபைட்டிலையுமே நம்ம சிங்மிங்கோட குரூப் தான் ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஜாங்க காட்டுவாங்க. நம்ம ஜாங்க யோசிச்சுக்கிட்டு இருப்பான், ஃபர்ஸ்ட் சண்டை போடும் போது எனக்கு தெரியல, ஆனா இப்ப எனக்கு தெரியுது, என் கையெல்லாம் நடுங்கிக்கிட்டு இருக்கு, என் மொத்த பாடியுமே இப்ப ட்ரெம்பிள் ஆகுது. இது நார்மல் வந்து ஒரு டியூவல் மாதிரி கிடையாது. வெறும் ஒரே ஒரு தப்பு பண்ணா கூட போதும், அந்த ஒரு தப்புனால என்னோட உயிரே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த ஃபைட்டு ஃபுல்லாவே இது எனக்கு வந்து ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு உண்மையான ஃபைட்டுனா இப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லுவான். அப்ப அவன் பக்கத்துல இருக்கிற ஜோகுலையும் போய் சொல்லிட்டு நீ நல்லாவே பண்ண அப்படின்பா. உடனே நம்ம ஜோகுல், இல்ல இல்ல நீங்க தான் நல்லா சண்டை போட்டீங்க. எப்பயுமே வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, நம்ம ஒரு உண்மையான சண்டை போட்டோம்னா கண்டிப்பா நம்மளோட ஸ்கில் லெவல் என்னன்றது தெரிஞ்சிரும். ஆனா எனக்கு இப்பதான் புரிஞ்சிருக்கு, நான் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கேன் அப்படின்னு நம்ம ஜோகுல் சொல்லுவான். ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாங் யோசிச்சுக்கிட்டே அவனோட அந்த ஆப்பனண்ட்டை திரும்பி பார்ப்பான். இவனுங்க இப்ப தோக்கடிச்சானுங்கள ஒரு ஆப்பனண்ட், ஷிஃப்ட் ஸ்வாடு சன் மியூங்கு. இவன் இந்த ஜியாங்குல அவனோட ஸ்பீடுக்காக ரொம்ப ரொம்ப பேர் போனவன். ஆனா அப்படி ஒருத்தவனை இவனுங்க தோக்கடிச்சிருக்கானுங்க. இவனுங்க தோக்கடிச்சதை மட்டும் மத்தவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அதாவது மவுண்ட் வாசெக்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க எல்லாம் ரொம்ப பெருமைப்படுவாங்க. அப்படி இருந்தும் நம்ம ஜோகுல் அவனோட லெவல் நினைச்சு கவலைப்படுறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நம்ம சிங்மிங் தான். நம்ம சிங்மிங் ரொம்ப ரொம்ப அதிக லெவல்ல இருப்பான். சோ அவனை பார்க்கும் போதெல்லாம் இவங்களோட ஸ்டாண்டர்ட்ஸும் அதிகமாயிடுச்சு. தாங்க இன்னும் அச்சீவ் பண்ண வேண்டியது நிறைய இருக்குன்னு அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. அந்த காரணத்தினாலதான் இப்ப அவங்க இருக்கிற லெவலை நினைச்சு அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. நம்ம ஜோங்கும் பரவாயில்ல, நம்ம இப்பதான் உண்மையான ஃபைட்டே பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோகுல பார்த்து சொல்லுவான், நம்ம போறதுக்கு இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு அப்படின்னு. இதை கேட்டுட்டு பின்னாடி இருந்து ஒருத்தன் வந்து சொல்லுவான், ரொம்ப கவலைப்படாதீங்கன்னு. வேற யாரும் இல்ல, நம்ம பேக்ஷுன் தான். நம்ம பேக்ஷுன் என்ன சொல்லுவான்னா, நீங்க உங்களோட உண்மையான ஃபைட்ல சண்டை போடும் போது நீங்க உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை காட்டணும்னு நினைப்பீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் உங்களால ஒரு உண்மையான ஃபைட்ல அப்படி காட்டிட முடியாது. ஏன்னா அந்த பதட்டம் எல்லாருக்கும் இருக்கதான் செய்யும். அதனால ரொம்ப கவலைப்படாதீங்க. இப்ப நீங்க தெளிவா பாருங்க, உங்களோட கரண்ட் லெவல் என்னன்றத பார்த்துட்டு அது மூலமா நீங்க என்ன லெவல் அச்சீவ் பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவான். இத சொன்ன உடனே அவனுங்களும் ஓகே சீனியர், நாங்க கண்டிப்பா இதை மனசுல வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லுவானுங்களா. அப்ப பின்னாடி இருந்து ஒரு சவுண்ட் கேட்கும், அப்படின்னு. என்னன்னு பார்த்தா, ஓமோ ஓமோ கரெக்டா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் உங்களோட உண்மையான லெவல், இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்க இம்ப்ரூவ் ஆயிருவீங்க ஓ கரெக்டா சொல்லிட்டாரு இவரு, இவர் கூலா இருக்காரு அப்படின்னு பின்னாடி இருந்து நம்ம சிங்மிங் வந்து இவனை கலாய்ச்சிக்கிட்டு இருப்பான். இதுக்கப்புறம் இவனுங்க தோக்கடிச்ச எல்லாரையும் கொண்டு போய் ஒரு இடத்துல இவனுங்க மொத்தமா குவிச்சு போட்டுருவானுங்க. அப்ப நம்ம பேக்சுன் யோசிப்பான், 2 பேர் மட்டும்தான் இறந்து போயிருக்காங்க, நம்ம சிங்மிங் சண்டை போட்ட 2 பேரை தவிர மத்த எல்லாருமே உயிரோட தான் இருக்காங்க. இந்த மைட்டி ஆக்ஸ் என்ன கொல்றதுக்காக வந்தான், ஆனாலும் அவனை திருப்பி கொல்றதுக்கான ரிசால்வ் என்கிட்ட இல்ல, அவனை கொல்ல முடியல என்னால, நான் இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு, இப்படியே போச்சுன்னா என்னால அவனை என்னைக்குமே பிடிக்கவே முடியாது அப்படின்பா. அப்ப ஒருவேளை நம்ம சிங்மிங் மட்டும் இவன் இந்த பேக்சுன் சொல்லாம இருந்திருந்தானா நம்ம சிங்மிங் என்ன பண்ணிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக்சுனுக்கு ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதை தான் அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம சிங்மிங்கே தெரியும் இப்ப அந்த பேக்சுன் அன்னைக்கு அப்ப வந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? நம்ம பேக்சுன் மட்டும் அப்ப முன்னாடி வராம இருந்திருந்தானா நம்ம சிங்மிங் அங்க நின்னு எல்லாரையுமே கொன்றிருப்பான், யாரையுமே உயிரோட விட்டுருக்கவே மாட்டான். இந்த ஜியாங்குல ஒரு முக்கியமான ரூல் இருக்கு. ஒருவேளை நீங்க மத்தவங்களை கொல்லணும்னு நினைச்சீங்கன்னா உங்க உயிரும் என்னைக்காவது போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதை எல்லாரும் ஞாபகம் வச்சுட்டு தான் இந்த ஜியாங்குல இருக்கணும். அந்த காரணத்தினால மத்தவங்களை கொல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்காக தடுக்கிறதுக்காக தான் இந்த பேக்சுன் அப்ப உள்ள வந்திருக்கான். கரெக்டா தான் இருக்கு, நீ நல்லா தான் யோசிச்சிருக்க, ஆனா இதே மாதிரி நீ யோசிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. கண்டிப்பா ஏதாவது ஒரு நிலைமையில இந்த பேக்சுனுமே ஒருத்தனை கொல்ல வேண்டிய நிலைமை வரும். இப்ப நம்ம சிங்மிங் யோசிப்பா, மாற வேண்டியது நான் மட்டும் கிடையாது, இந்த மொத்த மவுண்ட் வா செக்டும். என்னைய நம்பிட்டே நீங்க இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒருவேளை நீங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ற நிலைமைக்கு வந்தீங்கன்னா அப்ப உங்க சப்போர்ட்டை வாங்கிக்கிறதுல அவ்வளவு ஒன்னும் தப்பு இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் சிரிச்சுக்கிருவான். சரி எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பார்த்து கேட்பான். எதுக்காக என்ன ரெடியா இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது இன்னுமா என்னன்னு தெரியல, நம்ம அந்த உடாங் செக்ட போய் தோக்கடிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்பா. இங்க அதே நேரத்துல நம்ம உடாங் செக்ட சேர்ந்த டிசிபிள்ஸ காட்டுவாங்க. இப்ப உடாங் செக்ட சேர்ந்த அந்த ஃபர்ஸ்ட் குரூப் இருக்குல்ல, அதாவது நம்ம எல்டர் ஹியோசானு அப்புறம் ஜின் ஹியூனு இன்னொரு 2 பேரு, இவனுங்க 4 பேரும் இப்பதான் அந்த ஜியாங்ஷிஸே தோக்கடிச்சிருப்பானுங்க. சோ ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும் இந்த ஜியாங்ஷியை தோக்கடிச்சு முடிக்கிறதுக்குள்ள. அப்ப இந்த எல்டர் ஒரு விஷயத்த கவனிப்பான். நம்ம ஜின் ஹியூனோட கை இருக்குல்ல, அந்த கையை அவனால அசைக்கவே முடியாது. நான் உடனே பாக்குறேன் அவன் பாக்கணும்னு சொல்லிட்டு அந்த கையை வந்து பாப்பான். பார்த்தா அந்த கையில இந்த டெட் பாய்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும். இந்த ஜியாங்ஷிஸ்னால ஏற்பட்ட ஒரு காயம் தான் இது. இந்த காயத்தினால இந்த டெட் பாய்சன் இருக்குல்ல, இந்த டெட் பாய்சன் போக போக உடம்பு ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சு அவங்களோட உயிரே பறிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதை இதுக்கு மேல இப்படியே விட்டுறக்கூடாது, கண்டிப்பா இதை சீக்கிரமா குணப்படுத்தி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஜின் யூனோட கையை பிடிச்சு இந்த எல்டர் தன்னோட எனர்ஜியை உள்ள அனுப்ப ஆரம்பிப்பான். அதாவது அவனோட இன்டர்னல் எனர்ஜியை. அவனோட இன்டர்னல் எனர்ஜியை எதுக்காக உள்ள அனுப்புறான்னா அது மூலமா இந்த டெட் பாய்சன் எல்லாத்தையும் இவனால வெளியேற்ற முடியும் அப்படின்றதுக்காக. ஆனா இதுக்கு அதிகப்படியான இன்டர்னல் எனர்ஜியும் மென்டல் ஸ்ட்ரென்த்தும் தேவைப்படும். இது எல்லாத்தையும் எதுக்கு தனக்காக பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் ஹியூன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா இதுக்கப்புறமும் இவங்களுக்கு நிறைய டிராப்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பின்னாடி துரத்திட்டு வரவங்க வேற இருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப இந்த இடத்துல இவரோட எனர்ஜியை இவர் வேஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு நம்ம ஜின் ஹியூனுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். நம்ம எல்டரும் மொத்தமா அந்த டெட் பாய்சன் எல்லாத்தையும் வெளியேற்றிடுவான். வெளியேற்றின உடனே பரவாயில்ல இப்ப எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஜின் ஹியூன் கேட்பான், எல்டர் எதுக்காக இதெல்லாம் நீங்க பண்ணீங்க, அதுவும் எனக்காக ஏன் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த எல்டர் சொல்லுவான், நமக்கு அந்த டிவைன் வெப்பன்ஸும் அந்த ஆரிஜின் எனர்ஜி பில் ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். ஆனா உடாங் செக்ட சேர்ந்த ஒரு டிசிபிளோட கையை விட அது முக்கியம் கிடையாது. எனக்கு என்ன முக்கியமோ அதை தான் நான் செஞ்சேன். பேசிக்கிட்டே இருக்காம சீக்கிரம் வா, நம்ம இந்த இடத்துக்கு சீக்கிரமா போயாகணும் அப்படின்பா. இப்ப அந்த இன்னொரு ஒரு டிசிபிள் கேட்பான், ஏன் எல்டர் நம்ம பின்னாடி இருக்கிறவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்பான். அதாவது இவனுங்க ஒரு குரூப் தான், இந்த உடாங் செக்ட்ல இன்னொரு ஒரு குரூப் பின்னாடி துரத்திட்டு வரவனுங்களா தடுக்கிறதுக்காக போச்சுல்ல, அதாவது எல்டர் ஹியோவான் பின்னாடி. சோ அந்த குரூப்புக்கு ஹெல்ப் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசிபிள் கேட்பான். உடனே இந்த எல்டர் என்ன சொல்லுவானா, இப்போ போய் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாலும் கூட நம்மளால எல்லாரையும் இந்த சின்ன இடத்துக்குள்ள தடுத்துட முடியாது. அதனால நம்ம முதல்ல எதுக்காக இங்க வந்தோமோ அந்த விஷயத்தை போய் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்டர் சொல்லுவான். சோ சொன்ன உடனே எல்லாரும் இப்ப ஓகே எல்டர் நம்ம இப்ப கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. இந்த எல்டருக்கு மட்டும் ஒரு விஷயம் நல்லா தெரியும், ஏதோ ஒண்ணு இவங்களை துரத்திட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த எல்டர் இந்த சண்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்களே இந்த ஜியாங்ஷி கூட, அப்ப ஒரே ஒரு எனர்ஜியை ஃபீல் பண்ணியிருப்பான். அந்த எனர்ஜி இது வரைக்கும் அவன் இந்த கேவுக்கு வந்ததுல இருந்து பார்த்ததுலயே ரொம்ப ரொம்ப ஃபியர்சமான ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜி. அதை ஒரு கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் தான் இருந்திருக்கும். ஆனாலும் ஏதோ ஒரு பெரிய எனர்ஜி அங்க இருந்துச்சுன்றத இந்த எல்டருக்கு நல்லாவே தெரியும். அப்படி ஒரு எனர்ஜியை ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒருத்தன் நம்மளை துரத்திட்டு வந்துகிட்டு இருக்கானா கண்டிப்பா நம்ம சீக்கிரமா போயாகணும், அப்படி இல்லைன்னா இது எல்லாமே தப்பா போயிடும் அப்படின்னு இந்த எல்டர் யோசிப்பான். அது வேற யாரும் கிடையாது, நம்ம சிங்மிங்கு அந்த பிளம் பிளாசம் ஸ்வாடை யூஸ் பண்ணால அப்ப ரிலீஸ் ஆன எனர்ஜி தான் அது. இப்ப இவனுங்க பாத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு இந்த ஹியோவான் எல்டரும் வந்துருவான். எதனால அப்படின்னா இந்த ஹியோவான் எல்டரால அந்த சின்ன இடத்துக்குள்ள எல்லாரையும் புடிச்சு வைக்க முடியல, தடுத்து அப்படியே நிறுத்தி வைக்க முடியல. அதனால பின்னாடி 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 வந்து நேரா ஹியோசான் எல்டர் எங்க இருக்கானோ அந்த இடத்துக்கே ரிட்டர்ன் வந்துருவான். இப்ப இவனுங்க எல்லாரும் அந்த மிச்சம் வந்தவனுங்க கூட சண்டை போட ஆரம்பிப்பானுங்க. அப்ப துரத்திட்டு வந்த குரூப்ல இருந்த ஒருத்தன் ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். அந்த கீ அட்டாக்கை யூஸ் பண்ண உடனே இது எல்லாத்தையும் தடுக்கிறதுக்காக நம்ம ஹியோவான் எல்டர் வந்துருவாரு. அவர் வந்து அந்த அட்டாக்கை பிளாக் பண்ணிடுவாரு. பிளாக் பண்ணிட்டு மத்தவங்களை பார்த்து அவர் என்ன சொல்லுவாருன்னா, இனிமேலும் நம்ம இங்கேயே டைம் வேஸ்ட் பண்ண முடியாது, அதனால மிச்சம் இருக்கிறவங்க எல்லாருமே ஹியோசான் எல்டரோட போயிருங்க, நான் இவங்களை தனியா நின்னு இங்க தடுத்துக்கிறேன், கொஞ்சமாவது நான் கொஞ்ச நேரத்துக்காவது நான் இவங்களை புடிச்சு வைக்கிறேன், எல்லாரும் சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்லிடுவான். சொன்ன உடனே அவனுங்களும் அங்கிருந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நம்ம ஹியோசான் எல்டரும் வேக வேகமா போய்கிட்டு இருக்கான். அவன் நினைச்ச எந்த ஒரு பிளானுமே ஒழுங்காவே ஒர்க் அவுட் ஆகல. இப்ப ஒருவேளை இவனுங்க தாண்டி போனாலும் என்ன இருக்குன்றது அவனுங்களுக்கு தெரியாது. ஆனாலும் இந்த ஹியோசான் எல்டருக்கு ஒரே ஒரு நல்ல விஷயம் இருக்கு. அதாவது அவன் ஒரே ஒரு விஷயத்த நல்லதா பாப்பான். என்னன்னா, இந்த ஜியாங்ஷிஸை இவனுங்க பாத்துட்டானுங்க. இருக்கிறதுலயே இந்த இவனுங்க பார்த்ததுலயே ஒரு மோசமான டிராப் இந்த ஜியாங்ஷி தான். அதையே இவனுங்க பாத்துட்டானுங்க. இதை விட என்ன மோசமா வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைப்பான். அப்படின்னா கண்டிப்பா இவனுங்க அடுத்து போற இடத்துல அந்த ஆரிஜின் எனர்ஜி பில் இருக்கணும் இப்படின்னு சொல்லும் போதே இவனுங்களுக்கு ரொம்ப தூரத்துல வெளிச்சம் தெரிய ஆரம்பிச்சிரும். வெளிச்சத்தை பார்த்துட்டோம், அதை தாண்டின உடனே கண்டிப்பா இதுதான் லாஸ்ட் பிளேஸா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவானுங்க. ஒரு வழியா எல்லாரும் அந்த பிளேஸ்க்கும் வருவானுங்க. வந்த உடனே இவனுங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்கும். என்னன்னா, இவனுங்க எல்லாரும் இந்த கேவுக்குள்ள வந்ததுல இருந்தே இது வரைக்கும் பார்த்ததுலயே ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய இடத்த பாப்பானுங்க. ரொம்ப பெரிய இடம், இவனுங்க நினைச்சதை விட பெரிய இடம். இந்த இடத்த பார்த்த உடனே இது என்னது அப்படின்னு சொல்லி எல்லாரும் மேலேயே பாத்துக்கிட்டு இருப்பானுங்க.
இப்ப இந்த எல்டர் யோசிப்பான், எங்க இருக்கு இந்த ஆரிஜின் எனர்ஜி பில்? கண்டிப்பா இதுதான் கடைசியான இடமா இருக்கணும், அப்படின்னா இங்கதான் எங்கேயோ இருக்கணும், எங்க இருக்கு எங்க இருக்குன்னு பாத்துக்கிட்டே இருப்பான். அப்ப இவனுங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு கிளிஃப் மாதிரி ஒன்னு இருக்கும். அந்த கிளிஃபுக்கு ரொம்ப மேல ஒரு சின்ன எம்டி ஸ்பேஸ் இருக்கும். இவனால கிளியரா பார்க்க முடியல, ஆனாலும் அந்த இடத்துல ஏதோ ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்குன்றது இவனுக்கு தெரியும். அப்படின்னா அங்கேதான் இருக்கு அந்த ஆரிஜின் எனர்ஜி பில் அப்படின்றத யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப இந்த எல்டர் சட்டுன்னு திரும்பி பார்ப்பான். ஏதோ ஒண்ணு எனக்கு அவனுக்கு பின்னாடி இருந்து வந்துகிட்டு இருக்கும். அவன் இதுக்கு முன்னாடி ஃபீல் பண்ண அந்த ஃபியர்சமான எனர்ஜி, அந்த பவர்ஃபுல்லான எனர்ஜி கொண்ட ஒரு ஆளு இப்ப இவங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கான். அதுவும் ரொம்ப வேகமா வந்துகிட்டு இருக்கான். அது வேற யாரும் கிடையாது, நம்ம சிங்மிங் தான். நம்ம சிங்மிங் தான் ரொம்ப வேகமா இவங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கான். இவன் மட்டும் இங்க வந்துட்டான் இப்ப தெரியும் நம்ம ஹியோசான் எல்டருக்கும் இந்த சிங்மிங்கான கிளாஷ் என்ன ஆக போகுது அப்படின்றது. இப்ப இந்த உடாங் செக்ட சேர்ந்தவங்க எல்லாரும் வேக வேகமா அதுல ஏற ஆரம்பிச்சிருவாங்க. அந்த எல்டர் சொல்லுவாரு, நீங்க அந்த டாப்க்கு சீக்கிரமா போய் ஆகணும், எல்லாரும் வேக வேகமா ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வேக வேகமா ஏற ஆரம்பிப்பாங்க. பார்த்தா இப்ப இந்த உடாங் செட்டை துரத்திட்டு வந்த குரூப் இருக்கும்ல, அவனுங்களும் இந்த இடத்துக்கு வந்துருவானுங்க. வந்தவனுங்க இவனுங்களை பார்த்துட்டு இவனுங்க மேல ஏறானுங்க பாருங்க, எவனையும் ஏற விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களும் பின்னாடியே ஏற ஆரம்பிச்சிருவானுங்க. இப்ப இந்த ரெண்டு குரூப் இங்க ஏறிக்கிட்டு இருக்கும் போது இன்னொரு ஒரு குரூப் இருக்குல்ல, அதாவது நம்ம சிங்மிங்கோட குரூப், அதை காட்டுவாங்க. நம்ம சிங்மிங்கோட குரூப் நம்ம சிங்மிங் சொல்லிக்கிட்டு இருப்பான் எல்லார பார்த்தோம், எல்லாரும் வேகமா ஓடுங்க, இந்த மாதிரி நம்ம நேரத்துல போனோம்னா கண்டிப்பா நம்மளால அவங்கள பிடிக்கவே முடியாது, இதுக்குதான் நீங்களா ட்ரைனிங் எடுத்தீங்களா, நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் மொபிலிட்டி ஆர்ட்ஸா பிராக்டிஸ் பண்ண சொல்லி, இவ்வளவு மோசமா ஓடிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்குலாம் ஸ்டாமினாவே இல்லையா அப்படின்னு எல்லாரும் திட்டிக்கிட்டே இருப்பான். இப்படி திட்டுறதை பார்த்த உடனே நம்ம ஜோகுல் யோசிப்பான், ஆமா நீ மனுஷனே இல்ல, நீ எவ்வளவு வேணாலும் ஓடுவ, உனக்கு டயர்ட் ஆகல, நாங்களாம் என்ன பண்றது, நாங்களாம் மனுஷங்களாச்சே, இவன் பேசுறதுக்கே அவன் வாயை உடைக்கணும் போல இருக்கு அப்படின்ட்டு நம்ம ஜோகுல் பேசிக்கிட்டு இருப்பானா. தெரியாம நம்ம ஜோகுல் இந்த கடைசி விஷயத்த மட்டும் வெளியில வாயை திறந்து சொல்லிடுவான். சொன்ன உடனே நம்ம சிங்மிங்க்கு நல்லா கேட்டுரும். நம்ம சிங்மிங் இப்படி ஒரு ரியாக்ஷனோட திரும்பி பார்ப்பான். ஐயோ ஒருவேளை வாயை திறந்து உளறிட்டோமோ அப்படின்னு நம்ம ஜோகுலுக்கு அப்பதான் புரியும். உடனே நம்ம சிங்மிங் ஒரு கத்தியை எடுத்துட்டு வந்து, வேகமா ஓடுறியா இல்ல பின்னாடி கத்தியை விட்டு குத்தவா, நீ இந்த லட்சணத்துல என்னைய வேற அடிச்சு வாயை உடைக்க போறியா, இதை எப்படி பண்ண போற, இதுக்கெல்லாம் இதெல்லாம் தேவையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து குத்த ஆரம்பிச்சிருவான். உடனே நம்ம ஜோகுலும், தம்பி மன்னிச்சுக்கப்பா மன்னிச்சுக்க, நான் தெரியாம சொல்லிட்டேன், தெரியாம மூளை தவளி, என் மூளையே இங்க இல்ல, எனக்கு மூளையே கிடையாது, தெரியாம சொல்லிட்டேன், என்னை விட்டு விட்டுன்னு கத்திக்கிட்டே இருப்பான். இப்ப இவனுங்க எல்லாம் போயிட்டு இருப்பானுங்க. இப்ப நம்ம சிங்மிங்கு எதுக்காக இந்த மாதிரி வேக வேகமா ஓட சொல்றான்னா சிம்பிளான காரணம் தான். இவனுங்க முன்னாடி போயிட்டு இருந்தானுங்கல்ல, அதாவது உடாங் செட்டும் அதுக்கப்புறம் போன குரூப்பும், இவனுங்க எல்லாரும் ஓடுறதை நிப்பாட்டிட்டானுங்க அப்படின்றது நம்ம சிங்மிங்க்கு தெரிஞ்சிரும். அப்படி நிப்பாட்டிட்டானுங்கன்னா இவனுங்க எண்ட ரீச் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த இடத்துலதான் ஆரிஜின் எனர்ஜி பில் இருக்கு. சோ அதை யாரும் தொட்டக்கூடாது, அது தனக்கு தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சிங்மிங் எல்லாரும் வேக வேகமா ஓட சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்படி ஓட சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, இதுக்கு ரொம்ப தூரம் தள்ளி நம்ம பெக்கர் செக்ட் ஓடி வந்துகிட்டு இருப்பானுங்க. பார்த்தா இவனுங்களால ஓடவே முடியாது. அப்படியே பொறுமையா மூச்சு வாங்கி மூச்சு வாங்கி ஓடி வந்துகிட்டு இருப்பானுங்க.
எங்களால முடியல முடியலன்னு எல்லாரும் சொல்ல சொல்ல சீக்கிரமா ஓடுங்க சீக்கிரமா ஓடுங்கன்னு எல்லாரையும் சொல்லி இவனும் ஓட வச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப நம்ம பேக்ஷூனுக்கும் மத்தவங்களுக்கும் தெரிய ஆரம்பிச்சிரும். ஒரு வழியா இவனுங்க அந்த எண்டை ரீச் பண்ணிருவானுங்க. வெளிச்சம் இவனுங்க கண்ணுக்கு தெரியுது. அப்பாடியோ வந்துட்டோண்டா, சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வேகமா ஓடி ஒரு வழியா அந்த இடத்துக்கு வந்துருவானுங்க. வந்த உடனே பார்த்தா இவனுங்க முன்னாடி ஒரு மலை இருக்கும். மலையா, எங்க இருந்து இது வந்துச்சு அப்படின்னு எல்லாரும் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. உடனே நம்ம சிங்மிங் சொல்லுவான், நல்லா பாருங்க, அந்த மலையோட ஒரு சின்ன கேப் இருக்கு தெரியுது பாத்தீங்களா, அந்த எம்டி ஸ்பேஸ்ல தான் இப்ப நம்ம போய் ஆகணும், சீக்கிரம் சீக்கிரம் எல்லாரும் போய் மலையில ஏறுங்க அப்படின்பா. இப்ப எல்லாரும் பாப்பானுங்க, நம்ம ஏறணுமா, அதுவும் இவ்வளவு பெரிய மலையில ஏறணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இவனுங்களுக்கெல்லாம் அப்பாடியோ இது சூப்பர், இது ஈஸி, ஏ இது என்னப்பா இது ஈஸியான வேலை, அந்த மெடிசன் இம்மோர்டல் வந்துட்டு மவுண்ட் வாசெக்டுக்கு வந்தது இல்ல போல, அதனாலதான் எங்களை பத்தி தெரியவே இல்லை அப்படின்பா. நம்ம ஜாங்கு சொல்லுவான், எங்க ட்ரைனிங்கை பத்தி எல்லாம் மெடிசன் இம்மோர்டலுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும், இதெல்லாம் என்ன, இதெல்லாம் எங்களுக்கு ஈஸியான வேலை அப்படின்பா. நம்ம பேக்சுன் உடனே இந்த மாதிரியான மலையெல்லாம் நான் ஈஸியாவே ஒரு நாளைக்கு வந்து ஈஸியாவே கடந்துருவேன், ஏன் இதை விட பெரிய பெரிய மலையே நான் ஒரு நாளைக்கு நிறைய தடவை வந்து ஏறி இருக்கேன், ஏறி ஏறி இறங்கி விளையாண்டுகிட்டு இருப்பேன். இப்படி இருக்கிறப்ப இந்த மலையை ஏறுறது என்ன அவ்வளவு பெரிய விஷயமா, இது எல்லாமே காரணம் இந்த கீழே நிக்கிறானே ஒரு பைத்தியக்காரன் இவனாலதான் அப்படின்னு பானுங்க. சோ இவனுங்க எல்லாருமே நம்ம சிங்மிங்கால அதிகப்படியான ட்ரைனிங் எடுத்திருக்கானுங்க. அந்த ட்ரைனிங்ல ஒரு பகுதி என்னன்னா, அவனுங்களுக்கு பின்னாடி இருக்கிற மலையில நம்ம சிங்மிங் எப்பயுமே ஏற வைப்பான். அதுவும் வேக வேகமா ஏறுங்க அப்படின்பா. அப்படி ஏறலைன்னா அவனுங்களை போட்டு அடிக்க வேற செய்வான். சோ அந்த காரணத்தினால எல்லாருமே இந்த மலையில ஏறணும்னு ரொம்ப ஆர்வத்தோட ஏற ஆரம்பிச்சிருவானுங்க. உடனே மத்தவனுங்க எல்லாம் யோசிப்பானுங்க, இவனுங்க எப்படிடா இவ்வளவு ஃபாஸ்டா ஏறானுங்க, இது என்ன இவனுங்க என்னமோ நிலத்துல தவழ்ற மாதிரி போறானுங்க, இவ்வளவு வேக வேகமா மலையிலே ஏறானுங்களே அப்படின்னு. உடனே இவனுங்களை விடக்கூடாது, உங்ககிட்ட இருக்கிற எல்லா வெப்பன்ஸையும் அவனுங்களை நோக்கி தூக்கி போடுங்க, இவனுங்களை தடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே நிக்கிறவனுங்க எல்லாரும் அவங்களோட வெப்பன்ஸை தூக்கி போட ஆரம்பிச்சிருவானுங்க. இந்த வெப்பன்ஸ் கிட்ட இருந்து இந்த மவுண்டோட டிசிபிள்ஸை காப்பாத்துறது நம்ம சிங்மிங் தான். நம்ம சிங்மிங் கரெக்டா கீழே இருந்து ஜம்ப் பண்ணி இது எல்லா வெப்பன்ஸையும் தடுத்துருவான். ஆனா அதுலயும் ஒண்ணு மிஸ் ஆகி கரெக்டா நம்ம ஜோகுல குத்துறதுக்காக வந்துரும். இத நம்ம சிங்மிங்கால தடுக்க முடியாது. ஏன்னா இந்த பொசிஷன் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான பொசிஷன். இங்க இருந்து அவன் இப்படி மேல நிக்கிறத பாத்துக்கிட்டு இங்க இருந்து அவன் கீழே இருக்கிறவங்களோட வெப்பன்ஸை தடுக்கணும். சோ இது கொஞ்சம் கஷ்டமான காரியம் தான் நம்ம சிங்மிங்கே. அதனால என்ன பண்றதுன்னு அவனும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப கரெக்டா ஓடிக்கிட்டே ஒரு சத்தம் வரும், மவுண்ட் வா டிவைன் டிராகனை விட்டுருங்கடா, மவுண்ட் வா செக்ட் நீங்க போங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெக்கர்ஸும் வந்துருவானுங்க. சோ இந்த பெக்கர்ஸ் எல்லாரும் கீழே நிக்கிறவனுங்கள புடிச்சு இவனுங்க எவனும் வெப்பன்ஸை த்ரோ பண்ண விடாம பாத்துக்கிடுவானுங்க. நம்ம பெக்கர் லீடரும் சொல்லுவான், மவுண்ட் வா டிவைன் டிராகன் நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், நீ மேல போ, சீக்கிரமா போ சீக்கிரமா போ அப்படின்பா. கரெக்டா வந்துட்டியா, சரி இப்ப எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு, எல்லாரும் வேக வேகமா ஏற ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வேகமாக ஏற சொல்லுவான். இப்ப மவுண்ட் வா செக்டும் ஏற ஆரம்பிச்சதா இந்த எல்டரும் பாத்துருவான். அதாவது உடாங் செக்டோட எல்டர் ஹியோசானும் பாத்துருவான். பாத்துட்டு இனிமேல் நம்ம கிட்ட நேரம் கிடையாதுன்னு சொல்லிட்டு தன்னோட இன்டர்னல் எனர்ஜியை யூஸ் பண்ணி அது மூலமா கிளவுட் ஸ்ட்ரைட் அப்படின்னு ஒரு டெக்னிக் இருக்கும், அதை யூஸ் பண்ணி வேக வேகமா இன்னும் அவன் போக ஆரம்பிச்சிருவான். அதாவது அந்த மலை மேலேயே ரொம்ப வேகமா போவான். இதை பார்த்த உடனே நம்ம சிங்மிங் யோசிப்பான், என்னது கிளவுட் ஸ்ட்ரைடா, இதெல்லாம் எப்படா உனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங்கும் இதுக்கு மேல என்கிட்ட நேரம் கிடையாது, நீங்க எல்லாம் பொறுமையா ஏறி வாங்க, நான் முன்னாடி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங்கும் அவனோட இன்டர்னல் எனர்ஜியை யூஸ் பண்ணி இந்த மலை மேல ஓட ஆரம்பிச்சிருவான். இவனுங்கெல்லாம் ஏறிக்கிட்டு இருக்கானுங்க. நம்ம சிங்மிங்கு நிலத்துல ஓடுற மாதிரி மலை மேலேயே ஓடிக்கிட்டு இருப்பான் அப்படியே ரெண்டு கால்ல. இதை பார்த்துட்டு அந்த எல்டர், இவன் யாரா இவன் இதுலயே ஓடி வந்துகிட்டு இருக்கான், நான் உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு இந்த எல்டரும், நீ நானும் உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு நம்ம சிங்மிங்கும் மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருப்பானுங்க. ஆரிஜின் எனர்ஜி பில் எனக்கு தான், இல்ல எனக்கு தான், நான் தான் அதை தொடுவேன், இல்ல நான் தான் அதை தொடுவேன் அப்படின்னு ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டு ஒரு வழியா ரெண்டு பேருமே அந்த கிளிஃப்க்கு ஒரே நேரத்துல போவானுங்க. இவனுங்க ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல அந்த கிளிஃப்க்கு மேல இப்படி ஜம்ப் பண்ணுவானுங்க அந்த எம்டி ஸ்பேஸ்க்குள்ள குதிக்கிறதுக்கு. அப்ப இவனுங்க சுத்தி பாப்பானுங்க. அந்த இடமே ரொம்ப வெறிச்சோடி இருக்கும். இவனுங்களை சுத்தி அந்த இடத்துல நிறைய ஸ்வாட்ஸ குத்தி வச்சிருப்பாங்க யாரோ. அதாவது இப்ப இந்த சண்டை போட்டு குத்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி எக்கச்சக்க ஸ்வாட்ஸ் அங்க இருக்கும். இப்ப ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல உள்ள இறங்குவாங்க. இறங்கின உடனே நம்ம சிங்மிங்க்கு தெரிஞ்சிரும் தூரத்துல ஏதோ ஒண்ணு இருக்கு, அங்கேதான் அந்த ஆரிஜின் எனர்ஜி பில் இருக்கணும் அப்படின்னு. தூரத்துல ஒரு இடத்துல ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை பார்த்தோன்னே கண்டிப்பா அதுதான் ஆரிஜின் எனர்ஜி பில்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் முடிவு பண்ணுவான். அப்ப இந்த எல்டர் கேட்பாரு, மவுண்ட் வா டிவைன் டிராகன், நீதான் மூஜின் கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷனை எடுத்து இது எல்லா பிரச்சனையும் கிரியேட் பண்ணியா, இது எல்லா பிரச்சனைக்கும் நீதான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. உடனே நம்ம சிங்மிங் என்ன சொல்லிடுவானா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல, நான் எதுவும் அந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லை அப்படின்றவான். உடனே இந்த எல்டர் சொல்லுவாரு, உன்னோட ஸ்கில்ஸ் எல்லாமே உன்னோட வயசுக்கு நீ நல்லாவே எல்லாத்தையும் பண்றதான், நானும் ஒத்துக்கிறேன், நீ என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் தாண்டி அதிகமான லெவல்ல இருக்க, ஆனா இதுதான் உன்னோட முடிவு, இதுக்கு மேல நீ எதுவும் பண்ணக்கூடாது, இங்க இருந்து அமைதியா திரும்பி போயிரு, நான் இன்னைக்கு யாருக்கும் கருணை காட்டுறதா இல்ல, நீ ஒரு தேர்ட் கிளாஸ் டிசிபிளா இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு நான் கருணையே காட்ட மாட்டேன், நீ இன்னும் ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சீனா நான் உன்னோட தலைய எதை பத்தியும் யோசிக்காம வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்டர் சொல்லுவாரு. அந்த எல்டருக்கு இப்ப கோவமும் அதிகமா இருக்கும். அவரோட மர்டர் இன்டென்ட்ட நம்ம சிங்மிங்கால நல்லாவே பார்க்க முடியும். அந்த கில்லிங் இன்டென்ட் அந்த அளவுக்கு இருக்கும். உடனே நம்ம சிங்மிங் சொல்லுவான், நான் பயந்துட்டேன், என்ன இவ்ளோ அட்வைஸ் கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு உங்களோட கில்லிங் இன்டென்ட்டையும் காட்டுறீங்க, நீங்க என்னமோ நீங்க என்னை சண்டை போட்டே தீரணும் அப்படின்னு யோசிக்கிற மாதிரிதான் இருக்கு, என்ன இங்க இருக்கிற எல்லாத்தையும் உங்களுக்கே எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். இதை கேட்டோடனே இந்த எல்டருக்கு புரிஞ்சிரும், என்னோட கில்லிங் இன்டென்ட்டை இவன் கண்டுபிடிச்சிட்டானா, நான் இதை கவனிக்கல, இவன் ஒரு சாதாரண பையன், சும்மா ஏதாவது பயமுறுத்தணும்னா போயிருவான் அப்படின்னு சொல்லி தான் நினைச்சேன், ஆனா இப்ப நேர்ல பார்க்கும்போது எனக்கே தெரியுது இவன் உண்மையிலே ஒரு டேஞ்சரஸான ஆளு, இதை நானே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், இப்படி ஒருத்தனை நானுமே பார்த்ததில்ல, நான் எனக்கே தெரியாம வெளியிட்ட அந்த கில்லிங் இன்டென்ட் தான் நான் இப்ப என்ன நினைக்கிறேன்றத காட்டுது அப்படின்றத யோசிச்சுட்டு நேரா நம்ம சிங்மிங்க பார்த்து சொல்லுவாரு, நீ சொன்னது கரெக்ட் தான், நானும் எல்லாத்தையும் திருப்பி யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். மேபி நான் உன் கூட சண்டை போடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால இது எல்லாத்தையும் நான் மறந்துடுவேணும்னு எனக்கு பயமா இருக்கு. அதனால நான் சொல்றேன், நீ இங்க இருந்து விலகி போயிரு, அமைதியா போறதுதான் உனக்கு நல்லது அப்படின்றவாரு. நம்ம சிங்மிங்கும் யோசிப்பான். இப்ப இந்த ஸ்வாட் கிரேவியார்ட்ல எக்கச்சக்க பேட்டில் நடந்து நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. ஒருவேளை இப்ப யாராவது புதுசா செத்தா கூட அதுக்கு ஒருத்தர் தான் காரணம் அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது. ஒருவேளை உலகத்துல இருக்கிற மத்த மக்களுக்கு இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா இன்னைக்கு சண்டை போட்ட இந்த மார்ஷியல் ஆர்டிஸ்ட எல்லாருமே பழி சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்களே, ஏன் இத்தனை பேரை கொன்னீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனா அப்படி இவங்க யார்கிட்ட என்ன பேச்சு வாங்கினாலும் சரி, இவங்களுக்கு கிடைக்க போற ரிவார்டு ஆரிஜின் எனர்ஜி பில் அப்படி ஒண்ணு கிடைக்குதுன்னா அதுக்காக கண்டிப்பா என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன் இப்ப இந்த எல்டரு என்னைய கொன்னுட்டு இது எல்லாத்தையும் எடுத்துக்கணும்னு தான் நினைக்கணும். ஆனாலும் அவர் அதை செய்ய மாட்டாரு. என்கிட்ட அமைதியா போயிரு, அமைதியா போயிரு, இங்க இருந்து விலகி போயிருன்னு தான் சொல்றாரு. இதுக்கான காரணம் என்னவா இருக்கணும்னா கண்டிப்பா அவர் உடாங் செக்டை சேர்ந்தவர் அப்படின்றதுக்காக தான் இருக்கணும். சோ நான் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை சொல்லியிருப்பேன், உடாங் செக்ட் தேவையே இல்லாம யார்கிட்டயும் பிரச்சனைக்கு போக மாட்டாங்க. அவங்க எதையாவது ஒண்ணு பண்றாங்கன்னா அதுல ஏதாவது ஒரு பெரிய விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங்கும் சொல்லியிருப்பான்னு சொன்னேன்ல. அவரு இவ்வளவு நடந்தும் கூட நம்ம சிங்மிங்க அமைதியா போக சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அவர் உடாங் செக்டை சேர்ந்தவர், அது மட்டும் இல்லாம ஒரு எல்டர், ஒரு தேர்ட் கிளாஸ் டிசிபிள் கிட்ட சண்டைக்கு போக வேணாம், நம்மளோட மெச்சூரிட்டியை காட்டுவோம், நம்ம என்ன இடத்துல இருக்கோம் அப்படின்றத காட்டுவோம் அப்படின்றதுக்காக தான் நம்ம சிங்மிங் கிட்ட அமைதியா போக சொல்றாரு. ஆனா நம்ம சிங்மிங் அப்படி அமைதியா போறோம்னா என்ன, அவன் கண்டிப்பா போக மாட்டான்ல. உடனே அவரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க கூடாதுன்னு சொன்னாரா? சொன்ன உடனே வேணும்னே ஒரே ஒரு ஸ்டெப்பை மட்டும் எடுத்து வைப்பான். நான் அந்த மாதிரிலாம் போறவன் கிடையாது, யாரு சொன்னாலும் போக மாட்டேன் அப்படின்பா. இதை கேட்ட உடனே அந்த எல்டர் தன்னோட இன்டர்னல் எனர்ஜியை ரைஸ் பண்ணி, நீயே தேவையில்லாம இதை தேடிக்கிட்ட அப்படின்பாரு. எனக்கு தேவையானதை மட்டும் தான் நான் என் வாழ்க்கையிலே தேடி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங்கும் அவனோட இன்டர்னல் எனர்ஜியை ரைஸ் பண்ணுவான். இப்ப நம்ம சிங்மிங்க்கும் அந்த எல்டருக்குமான சண்டை ஆரம்பிச்சிருச்சு. இவங்க ரெண்டு பேரோட ஃபர்ஸ்ட் கிளாஷே ரொம்ப ரொம்ப ஃபியர்ஸா ஆரம்பிக்குது. நம்ம எல்டரும் சிங்மிங்கும் மாத்தி மாத்தி அவங்களோட ப்ளோஸ கொடுத்துக்க ஆரம்பிப்பாங்க. ரெண்டு பேரும் ஓரளவு ஈக்குவலாவே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனாலும் எதிர்த்து சண்டை போடுறவர் ஒரு உடாங் செட்டோட எல்டர். அந்த காரணத்தினால அவரு தன்னோட பவரை யூஸ் பண்ணி, அதாவது இன்டர்னல் எனர்ஜியை யூஸ் பண்ணி ஒரு பெரிய அட்டாக்கை நம்ம சிங்மிங்கை நோக்கி கொடுப்பாரு. சோ இந்த ஒரு அட்டாக்னால நம்ம சிங்மிங் கொஞ்சம் பின்னாடி போக வேண்டியதா இருக்கும். இப்ப ரெண்டு பேருமே ஒரு ஒரு ஸ்வாட்ல நின்னுகிட்டு இருப்பாங்க. அப்படியே ஒரு கால்ல அப்படியே ரெண்டு பேரும் நின்னுகிட்டு இருப்பாங்க. திரும்பியும் நம்ம சிங்மிங் சண்டை போடுறதுக்காக வருவான். அப்ப நம்ம உடாங் செக்டோட எல்டர் திரும்பி ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவாரு. அதுல நம்ம சிங்மிங் ஜஸ்ட் மிஸ்ல டாச் பண்ணுவான். இப்ப யோசிப்பான், இந்த உடாங் செக்ட்ல இருக்கிற எல்லா டெக்னிக்ஸும் ஜென்டில் ஜென்டில் அப்படின்னு சொல்லுவானுங்க. ஆனா இந்த ஆளோட அட்டாக் டெக்னிக்ஸ் எல்லாமே இப்படி பலமா விழுகுதே, இதுல எங்கடா இருந்து ஜென்டில் இருக்கு, இது ரொம்ப ரொம்ப ஹார்ஷான டெக்னிக்கா இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பான். இவர் அடுத்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுவாரு, இன்னொரு ஒரு பெரிய டெக்னிக். இதை யூஸ் பண்ண உடனே நம்ம சிங்மிங்கு, ஓஹோ இத கடைசி வரைக்கும் பாத்திரலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா, நானும் பார்க்க தயார் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்னிக் மேலேயே காலை வைப்பான். அது வந்து ஒரு sword energy. So sword energy மேல கால் வைக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. இத பத்தி தான் நம்ம எல்டரும் யோசிப்பாரு, என்னால பண்ண முடியாத ஒரு விஷயத்த இவன் பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு. இவனும் வேக வேகமா அந்த ஸ்வாட் எனர்ஜி மேல ஓடி டைரக்டா அந்த எல்டர் கிட்டே வந்துருவான். இந்த எல்டர் அதை பார்த்துட்டு, உடனே நம்ம டெக்னிக்கோட அந்த ப்ராப்பர்ட்டியை மாத்துவாரு, ஸ்வாட் எனர்ஜியோட ப்ராப்பர்ட்டியை. அப்படி மாத்துன உடனே அது இவ்வளவு நேரம் காத்து மாதிரி இருந்துச்சா டக்குன்னு அதோட டென்சிட்டியை அதிகப்படுத்திடுவாரு. சோ அது வெயிட் ஆயிரும். வெயிட் ஆன உடனே இப்ப அந்த வெயிட்டை யூஸ் பண்ணி நம்ம சிங்மிங் மேல ஒரு பெரிய அட்டாக்க கொடுப்பாரு. இது என்ஹான்ஸ்டு ஸ்வாட் எனர்ஜி. இதை யூஸ் பண்ண உடனே நம்ம சிங்மிங் மேல ரொம்ப ரொம்ப பெரிய அட்டாக் விழுகும். சுத்தி இருக்கிற இடம்லாம் அப்படியே வந்து உடைய ஆரம்பிச்சிடும். இப்படி ஒரு அட்டாக்க கொடுத்தும் கூட இந்த அட்டாக்கையுமே நம்ம சிங்மிங் பிளாக் பண்ணிடுவான். பிளாக் பண்ண உடனே அவர் யோசிப்பாரு, என்னோட என்ஹான்ஸ்டு ஆராவே இவன் பிளாக் பண்ணிட்டானா, இது எப்படி பாசிபிள் அப்படின்னு. உடனே சொல்லுவாரு, நீ மூஜினை டிஃபீட் பண்ணது ஃப்ளூக் இல்ல நான் நினைக்கிறேன், யாரு நீ அப்படின்னு கேட்பாரு. உடனே நம்ம சிங்மிங்கும் இப்ப சாட் பண்றதுனால என்ன பிரயோஜனம், நம்ம என்ன ஃப்ரெண்ட்ஸா என்ன, என்ன சும்மா வந்து பேசுறதுக்காக இங்க வந்திருக்கோமா, சண்டை போடுறதுக்கு வந்திருக்கோம்னா அதை மட்டும் பாப்போம்னு சொல்லிட்டு திரும்பி பின்னாடி போவான். இப்ப இந்த எல்டர் சொல்லுவாரு, நான் உன்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும், நீ இன்னொரு ஒரு செக்டோட டிசிபிளா இருந்தாலும் சரி உன்னை உடாங் செக்டர்ல சேர்த்துக்கிறதுல எனக்கு சம்மதம் தான். யார் என்ன சொன்னாலும் உன்னை என்னால உடாங் செக்ட்ல சேர்த்துக்க முடியும், நீ அதுக்கு என்ன சொல்ற அப்படின்னு கேட்பாரு. உடனே என்ன சொல்லுவாருன்னா, சிம்பிளான விஷயம் தான், உன்னோட டேலண்ட் வச்சு நீ எந்த செக்டுக்கு போனாலும் அந்த செக்டோட மார்ஷியல் ஆர்ட்ஸை உன்னால கத்துக்க முடியும், அதனால உடாங் செக்டுக்கு நீ வந்துரு, உன்னை ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிசிபிளா மாத்தி நானே என் கையால உனக்கு சொல்லித்தரேன், என்னோட டெக்னிக்ஸை பர்சனலா சொல்லித்தரேன்னு சொல்லுவான். அது மட்டும் இல்லாம உன்னை ஃபியூச்சர் உடாங் செக்ட் லீடரா நானே மாத்துறேன் அப்படின்னு சொல்லுவாரு. இதை சொன்ன உடனே நம்ம சிங்மிங்கும் பரவாயில்லையே இந்த ஆஃபர் கூட நல்லா தான் இருக்கே அப்படின்னு யோசிப்பான். இருந்தாலும் அதை ஒத்துக்கலாம் மாட்டான். நீங்க என்ன லூசா இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இன்னொரு செக்டோட டிசிபிள உங்களால எப்படி உங்க செக்ட்ல சேர்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அப்ப இந்த எல்டர் திரும்பியும் சொல்லுவாரு, நான் ஒத்துக்கிறேன், நீ மேபி உன்னோட செக்ட் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்க, ஆனாலும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்க தெரியணும். உடாங் செக்டா இருந்து உடாங் செக்டோட டிசிபிளா இருந்தீன்னா உனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், நீ வந்துரு அப்படின்னு சொல்லும் போது இல்ல இல்ல என்னால முடியாது அப்படின்றவா. ஏன், உனக்கு தான் நிறைய விஷயங்கள் கிடைக்குமே, அப்படி இருந்தும் நீ ஏன் உடாங் செக்டுக்கு வரமாட்டேங்கிற, மவுண்ட் வா செக்டை விட உடாங் செக்ட் உனக்கு நிறைய விஷயங்களை ப்ரொவைட் பண்ண முடியும் அப்படின்பாரு. ஆனா நம்ம சிங்மிங் முக்கியமான ஒரே ஒரு விஷயம் தான், ஏன்னா என்னை விட வீக்கா இருக்கிற ஒரு ஆள்கிட்ட கண்டிப்பா டிசிபிளா சேரவே மாட்டேன் அப்படின்றவான். நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்கும்போது அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட காலை வச்சு கிரவுண்ட்ல வேகமா அடிப்பான். அப்படி அடிச்ச உடனே அங்க சுத்தி இருக்கிற ஸ்வாடு எல்லாமே மேல பறக்க ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்வாடு எல்லாத்தையும் ஒன்னொன்னா அந்த எல்டரை நோக்கி அனுப்ப ஆரம்பிப்பான். அந்த எல்டர் இப்படி திரும்பி பாப்பாரு, இந்த ஸ்வாடு எங்க இருந்து வந்துச்சு அப்படின்ற மாதிரி. உடனே கேட்பான், உடாங் செக்ட்ல அப்படி என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? நான் இந்த செக்ட்ல இருக்கிற வரைக்கும் சரி, இந்த மவுண்ட் வா செக்ட இந்த ஸ்ட்ராங்கஸ்ட் செக்டா நானே மாத்துவேன், அதுவும் என் கையால மாத்துவேன், இதுல என்னோட உயிரையே நான் பெட் பண்றேன் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு வரிசையா எல்லா ஸ்வாடையும் அவரை நோக்கி அனுப்புவான். சோ இதோட இந்த சாப்டர்ஸை முடிச்சுக்க போறோம். இதோட ஏன் நிறுத்துறேன்னா இன்னும் ஒரு 2 சாப்டருக்கு வந்து இவங்களோட ஃபைட் சீன் வரப்போகுது. சோ அதை என்னால இந்த வீடியோல கவர் பண்ண முடியல, நான் அடுத்த வீடியோல அதை கவர் பண்றேன். சோ இப்ப அடுத்த சாப்டர்ஸ்ல இவங்க 2 பேருக்குமான ரவுண்ட் 2 ஸ்டார்ட் ஆக போகுது. இதுல யாரு ஜெயிக்க போறா, இந்த ஸ்வாட் கிரேவியார்ட்ல ஃபைனலா அப்படி என்னதான் கிடைக்க போகுது, இது நம்ம சிங்மிங் என்ன இதுல இருந்து எடுத்துக்க போறா, இது எல்லாத்தையும் நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைலாரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.